Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி வெங்காய போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக வரும். இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த 1/4 கிலோ பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸில் ஒரு 10 போண்டா வரும். இதுக்கு தேவையான பொருள் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் நல்லா இடித்து எடுக்கணும். இந்த இஞ்சி 2 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற எல்லா பொருளுமே கண்டிப்பாக சேருங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கணும், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இப்போது இந்த வெங்காயம் வந்து ரொம்ப மெல்லிசாக வெட்டணுன்னா இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அல்லதுனா இந்த காய் தோல் செய்வோம் இல்லைங்களா, அதில் வச்சும் வெங்காயம் வந்து ரொம்ப சன்னமாக இந்த மாதிரி நீல வாக்கில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1/4 கிலோ பெரிய வெங்காயம் வரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆயில் வந்து சூடு பண்ணிக்கோங்க. இது வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயத்தில் மற்ற மசாலாலாம் போட்டு கலந்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு கலந்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா ரொம்ப மெலிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை நல்லா உதுட்டு விட்டுக்கோங்க. அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதுத்துக்கலாம். இஞ்சி வந்து நல்லா ஃபைனாக பாருங்கள், அப்படியே தட்டி வச்சுருக்கேன், இடித்து வச்சுருக்கேன். 2 பல் பூண்டையும் தட்டி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா 2-3 இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். டீ கடையில் கிடைக்கிற அந்த போண்டாவோடவே இது டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பொருள்லாம் சேர்த்துட்டோம். கூடவே 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு நான் சேர்த்துருக்கிறேன். அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்களா அது. 1/2 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 1/2 கப், ஒரு சிலர்கிட்ட வந்து மெஷரிங் கப் இருக்காது, அதனால வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக டேஸ்டியாகவும் இருக்கும். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் பச்சை மிளகாயோட அளவு குறைச்சிக்கோங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் நீங்கள் தூள் உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன், பத்தலைன்னா கடைசியாக சேர்க்குறேன். இது வந்து சோடா, ஆப்ப சோடா வந்து ஒரு 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. எல்லாம் இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரமே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா மாவு வந்து சரியான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சூடு பண்ண ஆயில் வந்து எடுத்துகிட்டு இதுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இந்த மாதிரி மாவு வந்து போண்டா பதத்துக்கு வரலின்னா சும்மா லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அல்லது 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு வெங்காயமும் ஈரப்பதம் வந்து மாறுபடும். இது வந்து கொஞ்சம் பாருங்கள் ட்ரையாக இருக்குது, அதனால் நான் சும்மா லைட்டாக மட்டும் நான் சேர்த்துக்கிறேன் தண்ணி. உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன்.
பார்த்து பார்த்து செய்யுங்க, அப்போ தான் வந்து தண்ணி அதிகமாகவும் போகக்கூடாது. நல்லா பதமாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. போதும் இந்த அளவுக்கு தண்ணி, இதுக்கு மேலே நீங்கள் சேர்க்க வேண்டாம். அந்த கொஞ்சமாக தண்ணி தொளிச்சு விட்டாலே போதும். இப்போது உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஆயில் சூடு பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு உருண்டையாக பிடிக்கும்போது அது வேகிற பதம் வந்து மாறும். அந்த உருண்டை பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா நான் எப்படி உருட்டினேன், அப்படியே லைட்டாக அழுத்தி உருண்டை பிடிக்கக்கூடாது, அங்கங்கே கேப் இருக்கணும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகும், சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். லேசாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மாவு வந்து உருண்டை பிடிச்சாச்சு. அதே மாதிரி ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, ஒரு மிதமான ஹீட்டில் இருக்கணும். ஒவ்வொரு உருண்டையாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு ஒன்று ஒன்றா நிறையா போட்டிங்கன்னா எண்ணெய் உரியும், அதாவது போண்டா பிரிஞ்சிரும். அதனால் நீங்கள் எவ்வளோ எண்ணெய் சேர்த்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போண்டா போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. திருப்பி விட்டு நல்லா வேக வைக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வெந்துட்டுருக்கட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், போண்டா நல்லா வெந்துருச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உள்ளே வேகாமல் போயிடும், மாவு அப்படியே இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ மீதி உள்ள மாவையும் இதே மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் 10 உருண்டைகள் வரும் இந்த 1/4 கிலோவுக்கு. ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம், 4-5 பேர். இதே மாதிரி நீங்களும் வெங்காய போண்டா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்.